Welcome to Kabilan Academy. இந்த வீடியோ பற்றியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, TNPSC group four exam வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தஞ்சு கால்ஃபர் பண்ணுறதா இருக்கிறாங்க. ஜூலை பதிமூணு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அந்த டேட்டில் எந்த விதமான மாற்றம் இருக்காது. ஓகேங்களா? கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கால்ஃபர் வந்துடும். அதில் வந்து எவ்வளோ வேகன்சி வர இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்து நமக்கு வந்து அன்அஃபிஷியலாக வந்து கிடச்சிருக்கு. மேபி வந்து அந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த எக்ஸாமை விட்டுட்டா வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எப்போ வரக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முழுமை எப்படி வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணலாம், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற முழுமையான தகவல் வீடியோ வந்து வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கேயும் வந்து உங்களுடைய டவுட்டை நீங்கள் கேட்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். TNPSC group four exam வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நியர்பையான வேகன்சி அப்படிங்கிறது எலெக்ஷன் இயர் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோராயிரம் வேகன்சி கிட்ட வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தகவல் கிடச்சிருக்கு. மேபி அது வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? கால்ஃபர் பண்ணும்போது ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கால்ஃபர் பண்ணுவாங்க. ஃபைனல் பண்ணும்போது ஒரு பத்தாயிரம் டு பதினோராயிரம் வேகன்சி வந்து ஃபைனல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது அன்அஃபிஷியல் தகவல் தான், மேபி வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த எக்ஸாமுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து நெக்ஸ்ட் எக்ஸாம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷன் இயர். ஓகேங்களா? இப்போ வந்து எப்பவுமே வந்து ஒரு எக்ஸாம் ஒரு ஒரு எக்ஸாம் இப்போ கடந்த காலங்களில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுடைய ப்ராசஸ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பண்ணாங்க. இருபத்தி நாலுனுடைய ப்ராசஸ் தான் இப்போ இருபத்தஞ்சில் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருபத்தஞ்சில் எப்படி கால்ஃபர் வந்ததுன்னா எலெக்ஷன் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு எலெக்ஷன் இயர் அப்படிங்கிறதுனால பல்காக வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் கொடுக்கலான்னு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கால்ஃபர் எல்லாமே வந்திருக்குது. பட் இந்த ப்ராசஸ் எல்லாமே கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போவாங்க. முன்ன பின்ன இருக்கலாம். சில ப்ராசஸ் வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் இருக்கும், சில ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி இருக்கலாம். ஓகேங்களா? அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எந்த எக்ஸாமும் இருக்காதா சார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில எக்ஸாம்ஸ் வந்து இருக்கும். பட் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய group one, group two, group four இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு தான். அப்படி மேபி இருந்தாலுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனுடைய ப்ராசஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வந்து ப்ராசஸ் வந்து கொண்டு போக வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் வந்து கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும். மா அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டூடெண்ட் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் படிக்கிறீங்க வந்து நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளான்னைக்கு படிச்சுக்கலாம், அந்த மாதிரி வந்து ஒரு மைண்ட் தாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. நானுமே வந்து கடந்த காலங்களில் நான் அப்படி தான் வந்து இருந்திருப்பேன். ஓகேங்களா? ம் என்னையுமே சேர்த்து தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளான்னைக்கு படிச்சுக்கலாம், அடுத்த நாள் பார்த்துக்கலாம், அதுக்கு அடுத்த நாள் பார்த்துக்கலாம், நம்ம தள்ளி போட வரைக்கும் நம்மளுடைய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த இடத்துல தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே நம்ம ஏதாவது இந்த எக்ஸாம் வந்து சக்ஸஸ் பண்ணிடணும், கிராக் பண்ணிடணும், எக்ஸாம் கிளியர் பண்ணிடணும் அப்படின்னு வந்து நமக்கு ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் வீடியோ அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது நம்ம நினைப்பாங்க. நம்ம நினைப்போம் நார்மலாகவே எல்லாருமே தோன்றது தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாட்களில் அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாயிரும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணணும். இப்போ வந்து இந்த எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாலரை மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது. ஓகேங்களா? எக்ஸாம் வரைக்குமே. இப்போ வந்து நீங்கள் கால்ஃபருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ கால்ஃபர் பண்ணும்போது நீங்கள் கிட்டத்தட்ட நியர்பையாக ஒரு எழுபது டு எண்பது பர்சன்ட் சிலபஸை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்கணும். அப்போ தான் வந்து உங்களால் ரிவைஸ் வந்து கரெக்டாக பண்ணிக்க முடியும். ஓகேங்களா?
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கலாம், அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுனா அந்த ப்ராசஸ் எல்லாம் முடியிருக்கு. மினிமம் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராசஸ் முடியிருக்கு. எக்ஸாம்லேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு எக்ஸாம் நடந்ததுலேருந்து ஒரு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்தில் ரிசல்ட் வரும். அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ மந்த்துக்கு அப்புறம் தான் வந்து கவுன்சிலிங் நடக்கும். அதுக்கப்புறம் ஒன் ஆர் டூ மந்த்துக்கு அப்புறம் தான் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி கால்ஃபருக்கு மூணு மாதம். அப்போ கால்ஃபர்லேருந்து கண்டிப்பாக ஒன் இயருக்கு மேலே ஒரு ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக இழுத்துரும். ஒன் இயருக்கு ஒன் கிட்டத்தட்ட ஒன் இயர். சில டைமில் வந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர் கூட போயிருக்குது. பட் இப்போல்லாம் ப்ராசஸ் கொஞ்சம் குயிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதுனால ஒரு ஒன் இயர் நம்ம வந்து டைம் வச்சுக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மே ஏப்ரல் இருபத்தஞ்சு தான் வந்து கால்ஃபர் பண்ணுறாங்க. ஏப்ரல் இருபத்தஞ்சு நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா மே ஒன்று அப்படின்னு நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக வச்சுக்குவோமே, ஓகேங்களா. அப்போ ஏப்ரலும் முடிஞ்சதில்லை, அதனால மே மே மாதம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு மே அப்படின்னு நீங்கள் வச்சு பாருங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து எலெக்ஷன் இயர் அப்படிங்கும் போது நமக்கு நம்ம ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி. அதுவுமே ஜாயின் பண்ணுறது முன்ன பின்ன எலெக்ஷன் எலெக்ஷன் இருக்கிறதுனால முன்ன பின்ன ஒன் ஆர் டூ மந்த் தள்ளி கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த ப்ராசஸே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் படிக்கிற இந்த ப்ராசஸுக்கே இன்னும் ஒன் இயர் டைம் ஆகி தான் நீங்கள் போஸ்டிங் போவீங்க அப்படின்னா, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழில் வரக்கூடிய எக்ஸாமை நீங்கள் வந்து எழுதுறீங்க, நீங்கள் அதுக்கு நீங்கள் ஹெவியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்னு உங்களுடைய மனநிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்போ நீங்கள் ஜாப் போவீங்க அப்படின்னு நினச்சி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரும். கிட்டத்தட்ட வந்து க கட காலங்கள் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறோம், இருபத்தெட்டு இந்த அட்டம் விட்டிங்கன்னா நீங்கள் இருபத்தெட்டில் தான் வேலைக்கு போவீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். இதுவே இருபத்தாறுல தான் வேலைக்கு போவோம். அப்போ இன்னும் ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. அதனால் இந்த எக்ஸாம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல பல்க் வேகன்சி வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு எக்ஸாம் நல்லா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணிக்கிறீங்கன்னா நீங்கள் குரூப் ஒன்னும் எழுதலாம், குரூப் டூவுமே உங்களுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது, ஓகேங்களா. அதுலேயும் வந்து குரூப் டூலேயும் குறைஞ்சபட்சம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வேகன்சி வரக்க வாய்ப்புகள் இருக்கிறதாக அதையும் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வந்து அன்அஃபீஷியலாக வந்து கிடச்சிருக்கு. பட் இருந்தாலும் நமக்கு அதிகமாக மெம்பர்ஸ் வந்து எழுதக்கூடிய ஒரே சிங்கிள் பேட்டர்ன் எக்ஸாம் அப்படின்னா நம்ம group 4 தான், ஓகேங்களா. group 2 கூட செகண்ட் லெவல் இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். இது அப்படி கிடையாது, ஒரே எக்ஸாம் ஒரே மூணு மணி நேரம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றக்கூடிய ஒரு எக்ஸாம், ஓகேங்களா. அதனால் இந்த எக்ஸாமுக்கு வந்து நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு நாளான்னைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காம ஹெவியாக வந்து இன்னிலேருந்தே நாளைக்கு அப்படிங்கிற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா அகராதிலே இருக்கக்கூடாது. அது தவறான ஒரு ஒரு பாதை. இன்னைக்கு இன்னைக்கு அப்படிங்கிறதா ரொம்ப வந்து முக்கியமாக இருக்கணும். இன்றைக்கே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை மாதத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ் அப்படிங்கிறது ஒரு ரெண்டரை மாதம் நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா சாலிடாக வந்து ஒரு நாலரை மாதம் கிட்ட டைம் இருக்குது. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ண முடியும் தாராளமாக. லாஸ்ட் இயர் மாதிரி தமிழ் வந்து கொஸ்டின்ஸ் வந்து ஓரளவுக்கு மாடரேட்டாக கேட்டாங்க. ஜிஎஸ் ஒரு நான் லாஸ்ட் இயர் வந்து ஒரு ஓரளவுக்கு மாடரேட் அப்படிங்களா, அந்த லெவலில் கேட்டால் கண்டிப்பாக வந்து இந்த இருக்கக்கூடிய காம்படிஷனில் ஒன் செவன்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து தாராளமாக நீங்கள் போடுற போடுறதுனால நீங்கள் ஜாப்பு வந்து போக முடியும், அப்படி தான் இருக்கும், ஓகேங்களா. அதாவது நீங்கள் வந்து எந்த ஒரு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இல்லாமல் இருந்தால், டைப் ரைட்டிங் ஸ்டெனோவெல்லாம் இல்லாமல் இருந்தால் நீங்கள் வந்து ஜேஏக்கு மட்டும் எலிஜிபிள், விஏஓ ஜேஏக்கு மட்டும் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் நீங்கள் நூற்றி எழுபதுக்கு மேலே எடுத்ததா ஜாப் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் நல்ல பொசிஷன் அப்படிங்கிறது ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே, அதாவது ஒரு மாடரேட்டாக கேட்டால் ஓகேங்களா, டஃபாக கேட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, குறைஞ்சிக்கோ. மாடரேட்டாக கேட்டால் லாஸ்ட் இயர் மாதிரி மாடரேட்டாக கேட்டால் ஒன் செவன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற மாதிரி போட்டால் தான் உங்களுக்கு நல்ல பொசிஷன், நல்ல ஜாப் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜாப்பை நீங்கள் வந்து எடுக்க முடியும். அதனால் வந்து இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷனை வந்து தயவுசெய்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விட்டுட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாமுங்கிறதே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் போஸ்டிங் போக முடியும். அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழில் வரக்கூடிய எக்ஸாமுக்கு நம்ம போஸ்டிங் எப்போ போடுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் ஓகேங்களா. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஆகி போயிடும். அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட டூ த்ரீ இயர்ஸ் நீங்கள் வந்து ஒரு எக்ஸாமை விட்டுட்டீங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த ஒரு ஒரு அவேர்னஸ்க்கு தான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன் ஓகேங்களா. இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுங்கள். கரெக்டான டைமு, கரெக்டான ஒரு ஒரு வே இருக்குது நமக்கு, கரெக்டான பல்க் வேக்கன்ட் இருக்குது, சூப்பரான டைமும் நமக்கு இருக்குது ஓகேங்களா. கரெக்டாக வந்து இருக்கும். நாலரை மாதம் அப்படிங்கிறது கரெக்டாக போதுமான டைம் ஓகேங்களா. ரெண்டரை மாதம் சிலபஸ், ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் அல்லது ஒன்றரை மாதம் ரிவைஸ் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். சூப்பராக நீங்கள் வந்து அழகாக ப்ரெசென்ட் பண்ணிட்டு இந்த எக்ஸாமை ஈஸியாக கிளியர் பண்ணிட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கவர்மெண்ட் வேலையை நீங்கள் தாராளமாக வந்து வாங்க முடியும். அதனால் இன்றைக்கி படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சு நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாங்கிற அந்த வாய்ப்புகளை தவற விடாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மை தேடி வராது, நம்ம தான் வந்து அமைச்சுக்கணும். வாய்ப்பு இருக்குது, பட் பொது தளத்தில் எல்லாத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது யார் அதை சரியாக பயன்படுத்திக்கிறாங்க, யாருக்கு வந்து அது அதை அதை ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து யார் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது அவங்க அதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி. அதனால் வந்து நம்ம அதை எப்படி சொல்கிறது, நம்ம தான் தேடி போகணுமே தவிர அது நமக்கு தேடி கண்டிப்பாக வராது. அப்படிங்கும்போது அந்த பொதுத்தளத்தில் கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யார் பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வெற்றி இருக்குது. அதனால் வந்து இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். பட் அதே மாதிரி வேகன்சி அப்படிங்கிறது நமக்கு வச்ச அன்அஃபீஷியல் தகவல் படி நமக்கு ஒரு பத்தாயிரம் டு பதினோராயிரம் கண்டிப்பாக வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. கால் பண்ணும்போது ஒரு எட்டாயிரம் லெவலில் கூட வந்து வரலாம். ஏன்னா லாஸ்ட் இயர் கால் பண்ணும்போது சிக்ஸ் தௌசண்ட் சம்திங் ஏதோ தான் பண்ணியிருப்பாங்க ஓகேங்களா. அதனால் அது ரொம்ப கம்மி. இப்போ அது ஃபாரஸ்ட் எல்லாமே கொஞ்சம் இணைஞ்சு, இது ஃபாரஸ்ட் இல்லாமல் கூட கிட்டத்தட்ட நியர்பை ஒரு பத்தாயிரம் நெருங்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கோம். ஃபாரஸ்ட் இல்லாமல் ஃபாரஸ்ட்லாம் சேர்த்து ஒரு பதினோராயிரத்துக்கிட்ட வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மேபி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கால்ஃபர் பண்ணும்போது ஒரு ஒரு எட்டாயிரத்துக்கு மேலே கண்டிப்பாக கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க ஓகேங்களா. அதனால் நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் ஒரு அரசு ஊழியராக வந்து பார்த்தீங்கன்னா வலம் வர நான் வந்து ரொம்ப வந்து என்னுடைய சப்போர்ட்டும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் ஓகேங்களா. ஓகே மிஸ், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ள பல தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளுடைய டெலிகிராம் லிங்க் ஜா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே மிஸ், thank you. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல தகவல் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது KABILAN ACADEMY. உங்களுக்குன்னா நன்றி.